அப்பாடா, வெயில் மண்டைய பொளக்குது ராசாத்தி. இந்த வருஷம் நூறு நாள் வேலை முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து சோத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. கடன் வேற கழுத்தை நெரிக்குது.
ஏன் அக்கா கவலைப்படுறீங்க? சாமி கண்ணை திறந்து பாத்துருச்சுக்கா, நம்ம கஷ்டமெல்லாம் தீர போகுது.
என்னடி சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
நம்ம பழனிசாமி ஐயா ஒரு அறிவிப்பு விட்டுருக்காருக்கா. இனிமே நமக்கு நூறு நாள் வேலை இல்லையா, நூத்தி ஐம்பது நாள் வேலையாம்.
நிஜமாவா சொல்ற? எவ்ளோ பெரிய விஷயம். நம்மள மாதிரி ஏழை பாழைங்க வயிறுல பால் வாக்குற மாதிரி ஒரு சேதிடி இது.
இது வெறும் அறிவிப்பு இல்ல, நம்ம பொழைப்புக்கே கிடைச்ச நம்பிக்கை. இனி வருஷத்துல பாதி நாள் அரசாங்க சம்பளம் கேரண்டி.
முள்ளுக்காட்டுல கிடந்து கஷ்டப்படுற நம்மள பத்தி யோசிக்க அந்த மனுஷனை தவிர வேற யாரு இருக்கா சொல்லு. சோறு போட்ட தெய்வத்தை நாம மறக்க கூடாதுக்கா. நம்ம ஓட்டு என்னைக்குமே இபிஎஸ் ஐயாக்கு தாண்டி.